வணக்கம். நம்ம நற்றிணை வகுப்புல நேற்று முப்பத்தி எட்டாவது பாடல் நெய்தல் திணை பாடலுடைய கடைசி கொஞ்சம் பகுதி பார்க்காம விட்டுருந்தோம். முழுக்க ஒரு தடவை அந்த பாட்டை பார்த்துடலாம். இது நெய்தல் திணையில இருக்கக்கூடிய பாடல்ல உலோச்சனார் எழுதியது, தலைவியினுடைய கூற்றாக வரக்கூடிய பாடல். இந்த ஊர் வந்து இவ்வளவு அழகான ஊர், அவளுடைய ஊர் தான். இந்த ஊர் இவ்வளவு அழகான ஊரு, இவ்வளவு ஆரவாரமும் எப்பொழுதும் விழா கோலமும் போட்டிருக்கக்கூடிய ஒரு ஊர். ஆனால் தலைவன் வந்துட்டு போன பிறகு ஏன் எனக்கு வந்து ஒரு தனிமை மிகுந்த ஊராக அது ஆகிவிடுகிறது அப்படின்னு சொல்றா. ரொம்ப அழகான ஒரு அஹ் உளவியல் சார்ந்த ஒரு இது. அப்போ நம்ம நம்ம மனசுலதான் இருக்கு. நம்ம வந்து எவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் நம்ம தனியா இருக்க முடியும், தனிமையானவர்களாக உணர முடியும். அல்லது தனியா இருக்கும் பொழுதும் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்கிறது, அப்படி ஒரு மனநிலை நமக்கு வாய்க்கும். அதை வந்து இந்த பாட்டு கிட்டத்தட்ட சொல்லுதுன்னு சொல்லலாம். அவளுக்கு அவள் வாழுகின்ற ஊர் அவ்வளவு அழகான ஊர். அந்த நெய்தல் திணையிலிருந்து எல்லாம் வந்தவர்கள் மீன் பிடித்து வருகிறார்கள், அதை விற்க போகிறார்கள், கள் மாந்தி மகிழ்ந்திருக்கிறார்கள். கள் குடிச்ச இடம் எப்பவுமே உற்சாகமானதாக மகிழ்வோடு இருப்பதாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது தனிமையானவளாக உணர்கிறேன் அப்படி. அது வலைவளம் சிறப்ப பாட்டம் பொய்யாது பரதவர் பகர இரும் பணம் தீம்பிழி உண்போர் மகிழும் ஆர்கலி யானத்து ஆர்கலி யானர்த்து ஆயினும் தேர்கெழு மெல்லம் புலம்பன் பிரியின் புல்லன புலம்பாகின்றே தோழி. பாட்டு வரல நித்யா. கலங்கு நீர் கழிசூழ் படப்பை காண்டவாயில் ஒளி காவோலை முள்மிடை வேலி பெண்ணை இவரும் மாங்கன் வெண்மணற் படப்பை எம் அழுங்கல் ஊரே. இந்த அஹ் வருத்தம் தரக்கூடிய இந்த ஊரினுடைய தன்மை இத்தகையதாக
ஒரே நிமிஷங்க. அந்த ஒரே நிமிஷம். அந்த ஷேர் ஆப்ஷன் ஓப்பன் ஆகுது. ஒரே நிமிஷம்.
ஆஹ்
ஓகேங்க, தெரியுதுங்களா?
சுத்திட்டு இருக்கு, வந்துருச்சு. உம் ஆஹ் ஓகே.
ஓகேங்க.
அப்போ வந்து அதுதான் சொல்றா, இது மாதிரி அஹ் புலம்பாகின்றே. கடைசி நாலு வரி பார்க்கல. கலங்கு நீர் கழிசூழ் படப்பை, இந்த காண்டவாயில் அப்படிங்கிறது ஒரு ஊருடைய பெயர், காண்டவாயில். ஒலி காவோலை முள்மிடை வேலி, அந்த ஒலி செய்யக்கூடிய, அதாவது இங்க வந்து பண ஓலையால செய்யப்பட்ட வேலிகளை அவர்கள் இட்டிருக்கிறார்கள். முள்மிடை வேலி, முள்ளையும் அந்த பனை ஓலையும் கலந்து செய்யப்பட்ட அந்த வேலி. அந்த பெண்ணை வரும் பனை மரங்கள் செழித்து வளர்ந்திருக்கக்கூடிய வெண் மலர்பரப்பை உடைய தோட்டங்களை, படப்பைனா தோட்டங்கள், பின்னாடி பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டங்களுக்கு படப்பைன்னு பேரு. எம் அழுங்கல் ஊர். இவ்வளவு அழகான ஒளி மிகுந்த இந்த ஆரவாரம் மிகுந்த இந்த ஊர் எப்படி வந்து எனக்கு தனிமை துயர் தருவதாக ஆகிறது. தலைவன் வந்துட்டு போன உடனே எனக்கு ஏன் தலைமை தனிமை துயர் தருவதாக ஆகிவிடுகிறது அப்படின்னு சொல்லி தலைவி சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இது உலோச்சனார் எழுதிய நெய்தல் திணை பாடல். முன்னாடி இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம அஹ் பார்த்துட்டோம். இந்த பனங்கள்ளை அருந்தக்கூடிய வழக்கத்தை நிறைய சங்க பாடல்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றன. ஆஹ் பட்டினப்பாலையில வருது, அகநானூர்ல வருது. இந்த பனங்கள்ளை அருந்துகிற வழக்கம் இன்றைக்கு தடை செய்யப்பட்ட ஒன்றா இருக்கு. நிறைய பேர் இன்னும் போராடிக்கிட்டு இருக்காங்க. பனங்கள்ல வந்து கொடுக்கணும், பனங்கள் வந்து உடம்புக்கு நல்லதுதான், நம்ம இந்த டாஸ்மாக்ல கொடுக்கறத விட இது வந்து பெட்டரான ஒரு இதுவாதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு கள் வந்து தமிழகத்துல தடை செய்யப்பட்ட ஒன்று. இந்த பனை எழுக அப்படின்னு ஒரு புக்கு ஒண்ணு எழுதியிருக்காரு காட்சன் அப்படின்னு ஒரு ஃபாதர். அவர் வந்து பம்பாயில இருந்து ஆரம்பிச்சு ஃபுல்லா மேற்கு தொடர்ச்சி ஓரம் ஃபுல்லா போய் பனை மரங்களை பத்தியே பார்த்து அதை ரிஜிஸ்டர் பண்ணி பனையில என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு பெரிய புத்தகம் ஒண்ணு எழுதியிருக்காரு. பனை எழுக அப்படிங்கிறது அந்த புத்தகத்தினுடைய பெயர். தமிழ்நாட்டினுடைய மரம் வந்து பனை மரம் தான், அது நமக்கு தெரியும். சரி, நம்ம அடுத்த பாட்டு போலாம். குறிஞ்சி திணை பாடல் அடுத்தது. இது வந்து இயற்கை புணர்ச்சியின் கண். இது வந்து அந்த புணர்ச்சியின் மகிழ்தல் அப்படிங்கிற துறைக்கு கீழே வருவதை போல ஒரு பாடல். இங்க வந்து தலைவன் தலைவ தலைவியோடு கூடி மகிழ்ந்திருக்கிறான். அதற்கு பிறகும் வந்து அவளோட அவ அவர் அவள் மேல இருக்கக்கூடிய காதல் அவனுக்கு அதிகமாகிறது. அப்ப அதை அவ பார்த்து சொல்வது போல இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. சொல்லின் சொல் எதிர்கொள்ளாய் யாழனின் திருமுகம் இறைஞ்சி நானுதி கதுமென காமம் கைமிகின் தாங்குதல் எளிதோ கொடுங்கேழ் இரும்புறம் நடுங்க குத்தி, ஒரே நிமிஷம், புலி விளையாடிய புலவு நாறு வேழத்தின் தலை மறுப்பு ஏய்ப்ப கடைமணி சிவந்த நின் கண்ணே கதவ அல்ல நன்னார் அரண் தலை மதிலராகவும் முரசு கொண்டு பெரும் பெயர் கூடல் அண்ணனின் கரும்புடை தோளும் உடையவாள் அரங்கே. இங்க வந்து அணங்கு அப்படின்னா வருத்துகின்ற தெய்வம். தலைவியை அவன் வருத்துகின்ற தெய்வத்தோடு ஒப்பிட்டு பேசுகிறான். அதுக்கு முன்னாடி இப்ப வந்து அவனோடு சேர்ந்து அவன் இன்பம் துய்த்திருக்கிறான். உடல் ரீதியிலான ஒரு கூடல் அவர்களுக்கு நடந்திருக்கு. அது முடிஞ்ச பிறகு திரும்பவும் அவள் மேல் அவனுக்கு காதல் அதிகமாவதனால சில சொற்களை அவன் சொல்கிறான். சொல்லின் சொல் எதிர்கொள்ளாய், நான் என்ன சொன்னாலும் நீ திரும்ப அதுக்கு எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிற. சொல்லின் சொல் எதிர்கொள்ளாய், நீ வந்து திரும்ப அதற்கு கூடுதலாக எந்த பதிலும் நீ சொல்ல மாட்டேன் என்கிறாய். ஏன் எப்படி பேச மாட்டேங்கிற? நம்ம ஏற்கனவே சிலப்பதிகாரத்துல கூட பார்த்திருக்கோம். கொஞ்சம் கூட எந்த மாத்தரு பொன்னே முத்தே எல்லாம் சொல்லும் போது கூட அவ எந்த வார்த்தையுமே அவ வந்து சொல்லின் சொல் எதிர்கொள்ளாய். யாழனின் திருமுகம் இறைஞ்சி நானுதி கதுமென, உன்னுடைய திருமுகத்தை கையில ஏந்தி கொண்டு நான் அதை வந்து அதை பார்த்து பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீ நாணத்தோடு தலை குனிந்து கொள்கிறாய். காமம் கைமிகின் தாங்குதல் எளிதோ. இது தலைவன் தன்னுடைய நிலையை சொல்றான். காமம் கைமிகின் தாங்குதல் எளிதோ. காமம் அதிகமாகிவிட்டால் அதை எப்படி தாங்கிக் கொள்வது? அது தாங்கிக் கொள்ள முடியுமா? அதை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நீதான் எனக்கு துணை செய்யணும். இது போல வார்த்தை இந்த காமம் கைமிகின் தாங்குதல் எளிதோ அப்படிங்கிற மாதிரியான தொடர்களை நம்ம நிறைய sanga ilakkiya பாடல்கள்ல பார்த்திருப்போம். சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கியாங்கு இவள் உயிர் தவச்சிறிது காமமோ பெரிதே அப்படிங்கிற பாட்டை நம்ம முன்னாடி குறுந்தொகையில படிச்சிருக்கோம். காதல் தானும் கடலினும் பெரிதே அப்படி பின்னாடி வருது வரும் இந்த நற்றிணையிலே பின்னாடி வருது. அதே போல கையில் ஊமன் கண்ணின் காக்கும், ஆஹ் இந்த நோய் வந்து கையில்லாதவன் கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு ஊமையன் வெண்ணையை காக்கிறது போல மாதிரியான நோய் இது, இதை எப்படி வந்து அஹ் வந்து நீ நிறுத்த சொல்ற அப்படின்னு ஒரு பாகனை தலைவன் கேட்பது போல. இப்படி நிறைய பாடல்கள்ல நம்ம இந்த பகுதி மட்டும் பார்த்திருக்கோம். காமம் கைமிகின் தாங்குதல் எளிதோ, அது எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? காமத்தையோ காதலையோ தாங்கிக் கொள்ள முடியுமா? அப்ப வந்து நான் அதை உன்னிடம் காட்டி அதுல இருந்து அப்படிதான் வெளியில வர முடியும். அதனால ஆனா நீ வந்து பதிலே பேச மாட்டேங்கிறியே அப்படிங்கிறான். அடுத்து வர்றது எல்லாம் வந்து தலைவியை பற்றிய வர்ணனை. இங்க ஆஹ் புலி, ஒரு யானைக்கும் புலிக்குமான சண்டை. அப்ப அந்த புலியை வந்து யானை குத்துது. களிறு பெரிய மறுப்பு இருக்கக்கூடிய ஒரு யானை. இந்த யானை வந்து யானை தந்தத்தால புலியை குத்துது. முன்னாடி ஒரு பாட்டுல வந்து யானை அடிச்ச புலியை பார்த்தோம். இந்த பாட்டுல புலியை யானை கொல்லுது. கொல்லும் போது இந்த மறுப்பு அதனுடைய நீண்ட தந்தங்கள் புலியினுடைய பெரிய உடலை குத்தி வெளியில வருகிறது. இப்படி அப்படி வெளியில அந்த தந்தம் வெளியில வரும்பொழுது, குத்தி இப்படி வெளியில வரும்பொழுது புலியினுடைய ரத்தம் அந்த மறுப்புல பட்டிருக்கும் இல்லையா? அந்த மறுப்பு வந்து கூர்மையானதா இருக்கும். அதனுடைய நுனிப்பகுதி வந்து கூர்மையா இப்படி வளைஞ்சு கூர்மையா இருக்கும். இந்த புலியினுடைய ரத்தத்தோட அந்த மறுப்பு வந்து வெளியில வருது. இங்க தலைவியினுடைய கண்கள் அப்படி இருக்காம். எவ்வளவு அழகான வர்ணனை. தலைவியினுடைய கண்கள் ஓரத்துல செவந்திருக்கு. இந்த காமத்தில ஈடுபட்டதன் காரணமாகவோ அல்லது நாணத்தினாலோ ஏதோ ஒரு காரணத்தினால அந்த கண்கள் சிவந்திருக்கலாம். அந்த கண்ணினுடைய நுனி சிவந்திருக்கிறது. கொஞ்சம் கோப பார்வை பாக்குறா அவ. இப்போ கொஞ்சம் கோபத்தோடையும் பாக்குறா, மரத்தன்மையோடு பார்க்கிறாள். என்றால் ஒரு குறிஞ்சியில இருக்கக்கூடிய மலை தலைவி அவள். அதுல வந்து அவ்வளவு ஈஸியாலாம் அவளை வந்து நீங்க இது பண்ணிட முடியாதுங்கிறதுனால அவ கண்ணுல வந்து அந்த காமமும் இருக்கு, கோபமும் இருக்கு. அவ அப்படி பாக்குறா, அந்த கடைக்கண்ணால பாத்திருப்பாளா இருக்கும். அப்போ அந்த கண்ணுடைய கடைக்கண் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு புலியை குத்தி வாங்கிய யானையினுடைய அந்த மறுப்பு நுனியில புலியினுடைய ரத்தம் பட்டிருந்தா எப்படி இருக்குமோ அது போன்ற கண்கள். அந்த கண்களால நீ என்ன பாக்குற? ஆனா அந்த கண்கள்ல கோவத்தன்மையோடு சேர்ந்து இன்னொன்னும் தெரியுது. ஆஹ் வந்து அழகான ஒரு அந்த உனக்கும் என் மேல காமம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால அந்த காதலும் கண்கள்ல தெரியுது. நீ வந்து எப்படி இருக்க பார்ப்பதற்கு அப்படின்னா, தொய்யில் எழுதிய உன்னுடைய கரும்புடை தோளோட நீ இருக்கக்கூடிய கரும்பு போல உன்னுடைய தொய்யில் எழுதிய தோள் உனக்கு நீ இருக்கிற எப்படி இருக்கன்னா மதுரை மாநகரை போல இருக்கிறாள். நிறைய பாடல்களை நம்ம வந்து ஒரு ஊரை வந்து ஒரு தலைவிக்கு வர்ணிக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்திருப்போம். அல்லது ஒரு ஊரையே நீ பரிசாக பெறுவாய் அப்படிங்கிற மாதிரியான பாடலும் பார்த்திருப்போம். தொண்டி அண்ணன் தொண்டி அண்ணன் அப்படின்னு முன்னாடி ஒரு பாட்டுல பார்த்தோம். பொன்மலி பாடலி பெரியர் அப்படின்னு ஊரையா நான் உனக்கு பரிசா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ற ஒரு பாட்டும் இருந்திருக்கு. இங்கே இவன் பெரும் பெயர் கூடல் அண்ணனின் கரும்புடை தோளும் உடையவாள் அணங்கே. உன் கரும்பு எழுதி கரும்பு போல தொய்யில் எழுதி இருக்கக்கூடிய உன்னுடைய தோள்கள் பார்ப்பதற்கு நீ மதுரை மாநகரை போல அழகாக இருக்கிறாய். சோ அழகாவும் இருக்க, கோபமாவும் பாக்குற, ரெண்டுமா சேர்ந்து என்னை வருத்துகிறது. இந்த வருத்தத்தை நான் எப்படி போக்கிக் கொள்வது? உன்னோட சேர்ந்து இருந்துதான் போக்கிக் கொள்ள முடியும். அதனால என்னை வருத்தின. அப்ப இதுதான் வந்து என்னை வருத்தியது அப்படின்னு சொல்லி அவன் வந்து புணர்ச்சியின் மகிழ்தல் அப்படின்னு ஒரு பகுதி வந்து திருக்குறள்லையுமே காமத்து பால்ல உண்டு. அஹ் ஒரு கூடி மகிழ்ந்த பிறகு அந்த நலம் பாராட்டுதல், உன்னோட சேர்ந்திருந்ததுனால எனக்கு இப்படியெல்லாம் இன்பம் கிடைச்சது அப்படின்னு சொல்ற பகுதி வந்து பெரும்பாலும் ஆண்கள் பேசுவதாக தான் வரும். அப்போ இந்த பாடலையும் தலைவன் கூற்றாக அது வருகிறது. ரொம்ப எளிமையான அழகான பாடல். பின்னாடி பகுதி முழுக்க தலைவியை பற்றிய வர்ணனை. முதல்ல இருக்கக்கூடியது வந்து தன்னுடைய மனசினுடைய நிலைமையை தலைவன் இங்க சொல்றான். சொல்லின் சொல் எதிர்கொள்ளாய் யாழ நின் திருமுகம் இறைஞ்சி நாணுதி கதுமென. நாணத்தோடு தலை குனிந்து கொள்கிறாய், சொல்லுக்கு ஒரு சொல்லும் செதிர் சொல் சொல்ல மாட்டேன் என்கிறாயே, இப்படியே இருந்தா என்ன அர்த்தம்? நீ என்னை அணங்கு போல வருத்துகிறாய். எந்த மாதிரியான அணங்கு அப்படின்னா அதுதான் பின்னாடி சொல்றான். காமம் கைமிகின் தாங்குதல் எளிதோ. இந்த காமத்தை எப்படி தடுத்து நிறுத்துவது? அதை எப்படி எளிதாக தாங்கிக் கொள்ள முடியும்? முடியாதுதானே. ஆனால் நீயும் வந்து உன்னுடைய அழகினால் என்னை வருத்தி கொண்டிருக்கிறாய். கொடுங்கேழ் இருபுறம் இரும்புறம் நடுங்க குத்தி. கொடுங்கேழ் வளைந்த வரிகளை உடைய கொடுமையானதாக தன்மையுடையதாகிய புலியை இருபுறமும் குத்தி, அதாவது ஒரு பக்கம் குத்தி இன்னொரு பக்கம் வெளியே வந்திருக்கு அந்த மறுப்பு. புலி விளையாடிய புலவு நாறு வேழத்தின், புலி விளையாடிய, அதாவது அப்படி கொல்றதே விளையாட்டு போல செஞ்சிருக்குது. புலவு நாறு வேழத்தின், அந்த புலியினுடைய ரத்தம் படிந்திருக்கக்கூடிய வேழம் வந்து யூஸ்வலா அது வந்து விலங்குகளை சாப்பிடாது, அது வந்து ஒரு தாவர உண்ணி தானே. இங்க வந்து ஒரு ஒரு விளையாட்டுனால அது குத்தி இது பண்ணிருக்கு அந்த மாதிரி புலியை. புலவு நாறு, ஆனாலும் அந்த புலவு நாற்றம் அந்த மறுப்பினுடைய இதுல படிஞ்சிருக்கு, அந்த ரத்தம் படிஞ்சிருக்கு. வேழத்தின் தலை மறுப்பு ஏய்ப்ப கடைமணி சிவந்த, அந்த தந்தத்தினுடைய ரத்தம் படிந்த தந்தத்தினுடைய நுனி போல கடைக்கண் சிவந்திருக்கக்கூடிய உன்னுடைய அழகான கண்கள், கண்ணே கதவ அல்ல நன்னார் அறந்தலை மதிலராகவும் முரசு கொண்டு ஓம்பு அரண் கடந்த அடுபோர் செழியன் பெரும் பெயர் கூடல் அண்ணனின். அடுத்து வரக்கூடிய மூணு வரி, இப்படிப்பட்ட வெல்லக்கூடிய போரை செய்யவனா செய்யக்கூடியவனாகிய செழியன், பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய அந்த மதுரை மாநகர் அப்படிங்கிறது அவ்வளவுதான். எப்படிப்பட்ட போரை செய்யக்கூடியவன் அவன் அப்படின்னா நன்னார், நன்னார்னா பகைவர்கள். பகைவர்கள் கோட்டையை முற்றுகையிட வந்துவிட்டவுடன் அறந்தலை மதிலராகவும் முரசு கொண்டு அவர்களை எல்லாம் அழித்து, அந்த முற்றுகையிட்டவர்களை எல்லாம் அழித்து அவர்களுடைய முரசத்தை கைப்பற்றி, எப்பவுமே வந்து ஒரு போர் நடந்தா அந்த எதிரி நாட்டு மன்னர்களுடைய அந்த காப்பு மரம், காவல் மரம், முரசு எல்லாத்தையும் பிடுங்கிப்பாங்க இல்லையா, பிடுங்கி அழி அழிக்கிறது. அப்புறம் அந்த தலைவிருட்சம் என்னவா இருக்குமோ அதை அழிப்பாங்க, அதை வெட்டி முரசு செஞ்சுப்பாங்க, இல்ல தேர் செஞ்சுப்பாங்க. இது மாதிரியான இதெல்லாம் நடக்கும். முரசு கொண்டு ஓம்பு அரண் கடந்த, மிக பாதுகாவலாக இருக்கிறது என்று பகை மன்னர்கள் நினைத்து கொண்டிருந்த அந்த அரண்களை எல்லாம் தகர்த்து வெல்லக்கூடிய போரை செய்தவனாகிய போர்ச்செழியன் பெரும் பெயர் கூடல் என்ன, அவனுடைய பெரிய பெயர் பெற்ற கூடல் மாநகரை ஒத்து இருக்கக்கூடிய உன்னுடைய அழகு. பெரும் பெயர் கூடல் அண்ணனின் கரும்புடை தோளும் உடையவாள் அணங்கே. கரும்புடை தோள், கரும்பு போல அழகான தோள். பெரும்பாலும் பனைக்கு மூங்கிலைக்கு ஒப்பிடுவதாக தோள்கள் இருக்கும். இங்க கரும்பு போன்ற தோள்கள் அப்படின்னு சொல்றான். இவ்வளவு அழகான தொய்யில் எழுதிய உன்னுடைய தோள்கள் உடையவாள் அணங்கே. உன்னுடைய அணங்கு அப்படின்னா வருத்துகின்ற தெய்வம். இங்க உன்னுடைய கண்களும் உன்னுடைய இந்த மதுரை மாநகரை போன்ற அழகு பொருந்திய உன்னுடைய தோள்களும் ஆகிய நீ என்னை வருத்துகிறாய். அப்ப இந்த காமத்தை நான் எப்படி கடப்பேன்? உன்னை வச்சுதான் இந்த காமத்தை நான் கடக்க முடியும். ஆனால் நீயோ சொல்லெதிர் சொல்லாம சொல்லாமல் தலை குனிந்து நிற்கிறாயே, என்ன செய்வது அப்படின்னு சொல்லி தலைவன் கேட்கிறான். அழகான பாட்டு இல்லையா? நம்ம வழக்கமா பாக்குறத விட கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பாடல். பாடல் மட்டும் ஒரே தடவை பார்த்துருவோம். மருதத்திணை பாட குறிஞ்சி, ஆனால் இதை எழுதியது மருதன் இளநாகனார் எழுதிய பாடல். அவர் நிறைய மருதத்திணை பாடல்கள் எழுதியிருக்கிறார். சொல்லின் சொல் எதிர்கொள்ளாய் யாழனின் திருமுகம் இறைஞ்சி நானுதி கதுமென காமம் கைமிகின் தாங்குதல் எளிதோ கொடும் கேள் இரும்புறம் நடுங்க குத்தி புலி விளையாடிய புலவு நாறு வேழத்தின் தலை மறுப்பு ஏய்ப்ப கடைமணி சிவந்த நின் கண்ணே கதவ அல்ல நன்னார் அரண் தலை மதிலராகவும் முரசு கொண்டு ஓம்பு அரண் கடந்த அடுபோர் செழியன் பெரும்பெயர் கூடல் அண்ணனின் கரும்புடை தோளும் உடையவாள் அணங்கே. அணங்கு போல நீ என்னை வருத்துகிறாய் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரி, அடுத்த பாட்டு போலாமா? அடுத்த பாட்டு ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமான பாட்டு, மருதத்திணை பாடல். அடுத்தது வந்து இங்க தலைவிக்கு குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையை சுற்றி பாதுகாவலாக செவிலியர்கள், அந்த நற்றா எல்லாரும் இருக்காங்க. வீட்டுல பணி செய்யக்கூடிய பெண்கள் எல்லாம் இருக்காங்க. தலைவன் பரத்தையர் வயிறு பிரிந்து போயிருக்கிறான். ஏன்னா இப்ப அவனுக்கு இப்ப வீட்டுல வேலை இல்லை இல்லையா? ஏன்னா குழந்தை பெற்றிருக்கா அவ. அப்ப இங்க பாருங்க, இது வந்து தலைவனுடைய வீடு தான். நம்ம ஏற்கனவே பல தடவை இதை பேசியிருக்கோம். தாய் வீட்டுக்கு போய் பிரசவம் பார்த்ததா மாதிரி தெரியல. தலை தன்னுடைய வீட்டிலேதான் பிரசவம் பார்த்திருக்கா. அதுபடி தாய் வீட்டுக்கு பிரசவத்துக்கு போன மாதிரியான பாடல்கள் எங்கேயுமே இல்லை. இது வந்து உடன்போக்கு இருக்கிறது, வீட்டை விட்டு போயிட்டான்னு இருக்கு, அந்த வீட்டுல போய் அவ எப்படி குடுத்தனம் பண்றான்னு இருக்கு, அதை போய் செவிலி பார்த்துட்டு வர்றது, தோழி பார்த்துட்டு வர பாடல்கள் இருக்கு. ஆனால் அவள் திரும்ப தன் தாய் வீட்டுக்கு வர பாடல்கள் எங்கேயுமே இல்லை. இது வரைக்கும் நம்ம பார்க்கல. நட் குறுந்தொகையிலையும் எங்கேயும் பார்க்கல, நற்றிணையிலையும் எங்கேயும் பார்க்கல. இங்க அந்த வீட்லயே அவ குழந்தை பிறந்து படுத்திருக்கா. அழகாக நறுமணம் விரிக்கப்பட்ட நறுமணம் செய்யப்பட்ட நறுமணம் ஊட்டப்பட்ட ஒரு துணி மேல குழந்தை படுத்திருக்கு. செவிலி அதோட துணைக்கு படுத்திருக்கா. வேற ஒரு இடத்துல தலைவியும் உறங்கி கொண்டிருக்கிறாள். விருட்சி கேட்பதற்காக, எந்த நல் நிமித்தங்கள் வேணுங்கிறதுக்காக விருட்சி கேட்பதற்காக சேடி பெண்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இவன் இரவு நேரத்தில் கள்வனை போல் அந்த வீட்டுக்குள் நுழைகிறான். இவ்வளவு நாள் பரத்தையோட வீட்டுல இருந்தான். இப்போ கள்வனை போல தன்னுடைய பெயர் விளங்கக்கூடிய மகன் பிறந்து விட்டான். இதுவும் நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம். அதாவது மகள் பிறப்பை பற்றி பெரும்பாலும் பாடல்கள் இல்லை, மகன் பிறந்ததுதான் பேசுது.
ஆண் குழந்தை பிறந்ததுதான் sanga ilakkiyam பேசுதே ஒழிய மகள் பிறந்தாள்னு பேச்சே இல்லை. நிறைய குழந்தைகளை பற்றி பாடல்கள் எல்லாத்துலயுமே தலைவி குழந்தையா இருப்பா, தலைவியை மகள் என்று சொல்லி பாடு பாடுகிற பாடல்கள் இருக்கு. ஆனால் ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா அது வந்து மகன் பிறந்ததை மட்டும்தான் பேசுது sanga ilakkiyam. நிறைய பாடல்கள் மகன் பிறந்ததான் பேசுது. இந்த பாட்டுலயும் மகன் தான் பிறந்திருப்பான். சோ மகன் பிறந்திருக்கிறான் என்று பெயர் விளங்க மகன் பிறந்திருக்கிறான் என்று அவன் பெருமிதத்தோடு என் வீட்டை விட்டு நைட்ல க இரவு நேரத்துல களவு கள்வன் போல அவன் வீட்டுக்குள்ள நுழைந்துட்டான் அப்படின்னு பரத்தை சொல்றாங்க. இந்த பாட்டு பரத்தையினுடைய கூற்று. இல்லைன்னா மத்த நேரத்துல அவன் போக மாட்டான், அவனுக்கு என்னோட இருக்கதான் விருப்பம். இப்ப குழந்தை பிறந்திருக்கு இல்லையா, அதனால போய் பார்க்கலான்ட்டு இரவு நேரத்துல திருட்டுத்தனமா அவன் வீட்டுக்கே பாரு, அவன் வீட்டுக்கு அவன் திருட்டுத்தனமா தான் போறான் அப்படின்னு இங்க பரத்தை வந்து சொல்றான். அதுதான் இந்த பாடல், ரொம்ப அழகான பாட்டு. நெடுநா ஒள்மணி கடிமனை இரட்ட குறை இலை போகிய விரவு மணற்பந்தர் பெரும்பான் காவல் பூண்டன ஒரு சார் திருந்து இழை மகளிர் விருச்சி நிற்ப வெறி உற விரிந்த அருவை மெல் அணை புனிறு நாறு செவிலியோடு புதல்வன் துஞ்ச ஐயவி அணிந்த நெய்யாட்டு ஈரணி பசுனை கூர்ந்த மென்மை யாக்கை சீர்கெழு மடந்தை ஈரிமை பொருந்த நல்லன் கங்குல் கள்வன் போல அகந்துறை ஊரனும் வந்தனன் சிறந்தோன் பெயரன் பிறந்த மாறே. கோன்மா நெடுங்கோட்டனார் எழுதிய பாடல். நமக்கு ஒரு தடவை பாட்டை படிச்சாலே நல்லாவே புரிஞ்சிருது. நெடுநா ஒள்மணி கடிமனை இரட்ட, கடிமனை பாதுகாப்பு மிகுந்த வீடு, அவனுடைய வீடு பாதுகாப்பு மிகுந்த வீடு. இப்பொழுது வீட்டுல நல்ல மணிகள் ஒலிக்கின்றன, நீண்ட நாவையுடைய மணிகள் ஒலிக்கின்றன. பூசைகள் செய்திருப்பாங்களா இருக்கும், இல்லைன்னா வந்து அஹ் பேய் விரட்டுதல், ஏன்னா குழந்தை பிறந்திருக்கு இல்லையா, அதனால பேய் விரட்டுதல் அந்த மாதிரி வந்து ஆஹ் பண்ணியிருப்பாங்களா இருக்கும். நெடுநா ஒள்மணி கடிமனை இரட்ட குறை இலை போகிய, குறை இலைன்னா தென்னங்கீற்றுகளை எல்லாம் உடைச்சு எடுத்துட்டு வந்து அதை கட் பண்ணி மேல கூரையாக போட்டிருக்காங்க. பந்தல் போடுவாங்க இல்லையா, வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன்னா பந்தல் போடுற வழக்கம் வந்து ஊர் பக்கத்துல உண்டு. இங்க நம்ம சாமியானா போடுற மாதிரி உங்க ஊர் பக்கத்துல பந்தல் போடுறாங்க. வீட்டுல வீதி நிறைத்து பந்தல் போடுவாங்க. அதுவே பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கும். தென்னை ஓலையால வேயப்பட்ட பந்தல்கள் போட்டு அழகா மெழுகி எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பந்தல் போட்டிருக்காங்க. இப்ப நிறைய பேர் வருவாங்க பார்ப்பதற்கு அப்படிங்கிறதா. குறையிலை போகிய விரவு மணற் பந்தல், மணல் பரப்பி பந்தல் போடப்பட்டிருக்கிறது. விழாக்கோலம், வீடு விழாக்கோலம் போன்றிருக்கிறது. பெரும்பான் காவல் பூண்டன. ஏற்கனவே இது கடிமனை தான், இப்போ நல்ல காவலோடு, ஏன்னா குழந்தை பிறந்திருக்கிறதுனால பல்வகையான காவல் அந்த வீட்டை சுற்றி இருக்கிறது. ஒரு சார் இது இப்படி எல்லாம் வாசல் புறத்துல இதெல்லாம் இருக்கு. இன்னொரு பக்கம் திருந்து இழை மகளிர் விரிச்சு நிற்ப, அழகிய அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடியவர்களாகிய மகளிர் விரிச்சு கேட்டு பூஜை, நெல்லும் மலரும் தூவி கை தொழுது விரிச்சு கேட்டு நிற்கிறார்கள். நம்ம முல்லைப்பாட்டுல அதை பார்த்தோம். முல்லைப்பாட்டு பிகினிங்லயே வந்து தலைவன் போருக்கு போயிருக்கான், தலைவி வந்து ஆற்றி இருக்கிறாள். அப்ப வந்து அவர்கள் பெண்கள் விரிச்சு கேட்கிறார்கள். நெல்லும் மலரும் தூவி கை தொழுது இல்லுரை தெய்வம் வாழ்த்தி விரிச்சு கேட்டு நல்ல சொல் ஏதாவது காதுல விழுமா அப்படின்றதுக்காக ஒரு தூய நிமித்தம் பார்த்து அவர்கள் நிற்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு பக்கம் இந்த காட்சி, ஒரு பக்கம் வெண்மணல் விரித்து பந்தல் போடப்பட்டிருக்கிறது, காவல் பெருகி இருக்கிறது, நெடுமணி ஒலிக்கிறது. வெறி உற விரித்த அருவை மெல்லணை புனிறு நாறு செவிலியோடு புதல்வன் துஞ்ச, மகன் தூங்குகிறான். வெறி உற விரித்த, வெறினா மனம், மனம் ஊட்டப்பட்ட அல்லது பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட, வெறி உற விரிந்த, நல்ல அறுவை அப்படின்னா துணி, நல்ல மலர்களால அலங்கரிக்கப்பட்ட ஒரு பெரிய துணியை விரிச்சு, அறுவைனா துணி, துணியை விரிச்சு மெல்ல அணை, மெல்லிய பஞ்சுகளால் செய்யப்பட்ட ஒரு மெத்து மெத்துன்னு இருக்கிற அணையில புனிறு நாறு செவிலியோடு புதல்வன் துஞ்ச. புனிறு நாறு அப்படின்னா அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த பிரசவம் ஆன பிறகு அந்த குழந்தை மேல ஒரு வீச்சம் இருந்துகிட்டு இருக்கும், கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அந்த கருவறையிலிருந்து வந்த அந்த வீச்சம் வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அந்த குழந்தை மேல ஒரு பால் வாசனை, பால், அப்புறம் இந்த கருவறையோட இது எல்லாமா சேர்ந்து, தொப்புள் கொடியின் காயாதது எல்லாமா சேர்ந்து ஒரு மாதிரி அது மேல ஒரு ஒரு வீச்சம் அடிக்கும். அதுதான் வந்து புனிறு நாறு அப்படிங்கிறாரு. அதாவது ஈன்றமையினால வந்த ஒரு புனிறு. நம்ம மாடு கண்ணு போடும்போது அதெல்லாம் கூட பார்த்திருக்கலாம். அந்த ஒரு ஒரு அந்த பிரசவத்தினுடைய அது எல்லா வீடுகளுமே குழந்தை பெற்ற வீடுகள் எல்லாமே அது இருக்கும். குழந்தைய பெற்ற அந்த வாசம் வந்து இருக்கும் அந்த வீட்டுல கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அப்போ அதுதான் சொல்றாரு, புனிறு நாறு செவிலியோடு புதல்வன் துஞ்ச. இங்க குழந்தை தூங்குது, குழந்தை பக்கத்துல செவிலி இருக்கா, செவிலி பாத்துக்கிறா குழந்தைய. வந்து குழந்தையோடைய அம்மா இன்னொரு இடத்துல தூங்குறா. ஏன்னா அவளுடைய மேனி வந்து இப்ப ரொம்ப வந்து இலகி இருக்கும், அவளை இன்னும் பாதுகாப்பா பாத்துக்கணும். அதனால அவளுக்கு நெய் தடவி நன்றாக அவளை பராமரித்து அவளை இன்னொரு பக்கம் அவள் தூங்குகிறாள். ஐயவி அணிந்த நெய்யாட்டு ஈரணி பசுனை கூர்ந்த மென்மையாக்கை சீர்கெழு மடந்தை ஈரிமை பொருந்த. இன்னொரு பக்கம் தூங்குறா, குழந்தையோட செவிலி தூங்குகிறாள். மிட்வைஃப் மாதிரி குழந்தைய பாத்துக்கிற ஒருத்தி இருக்கா, அவ குழந்தைய பார்த்துட்டு குழந்தை பக்கத்துல படுத்திருக்கா. இங்க தலைவி ஐயவி அணிந்த, ஐயவி அப்படின்னா வெண் சிறு கடுகு, வெண் வெள்ளை கடுகு. நம்ம யூஸ்வலா கடு கடுகுல பல வகைகள் உண்டு. இதுல இந்த கடுகு வந்து வெண்கடுகு வந்து வெண்கடுகு அரைச்சு தலையில தடவுவாங்க, இல்ல வாசலை தடவுவாங்க, நில வா நிலவாசலை தடவுவாங்க, இல்ல வாசல்ல மஞ்சள் தடவுற மாதிரி தடவுவாங்க. ஏன்னா வந்து பேய்கள் அண்டாது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அப்படி ஒரு இது இருக்கு, நம்பிக்கை இருக்கு. அந்த ஐயவி வந்து சங்க பாடல்கள் நிறைய பாடல்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடியது. இங்கே அவளுக்கு அந்த நெய்ய க வெண்சிறு கடுகு அரைச்சு தலையில தடவிருக்காங்க. ஐயவி அணிந்த நெய்யாட்டு ஈரணி, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருக்கா. அப்ப வந்து அந்த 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 தீட்டு முடிந்த நாளாக இருக்கலாம். ஏன்னா அவன் முதல்ல ஒரு பதிமூணு நாளைக்கு அப்புறமா அந்த குழந்தைய வெளியில கொண்டு வர பேர் சூற்று விழாவுக்கு முன்னாடி வரும்பொழுது அதுக்கு சில குறிப்பிட்ட நாட்கள் இருக்கிறது இல்லையா. இப்ப வந்து சில ஒவ்வொரு ஜாதிலையும் ஒவ்வொரு மாதிரி வழக்கம் இருக்கும், எத்தனை நாள் தீட்டு காக்குறது அப்படிங்கிறது இருக்கும். சிலது வந்து பதினஞ்சு, நாப்பத்தஞ்சு, முப்பது அந்த மாதிரி எல்லாம் நாள் வச்சிருப்பாங்க. அது டிபெண்ட்ஸ் ஆன் குழந்தை, அம்மாவுடைய குழந்தையினுடைய நிலைமை, அம்மாவுடைய உடம்பு வாகு, இதெல்லாமும் சேர்த்து கணக்கில் எடுத்துக்கொண்டு அதெல்லாம் செய்யப்படும். இங்கே வந்து பசுனை கூர்ந்த மென்மை யாக்கை, நன்றாக எண்ணெய் தடவி குளிப்பாட்டி அந்த மென்மையான, ஏற்கனவே அவ ரொம்ப மென்மையா இருக்கிறவ இப்ப குழந்தை ஈன்றதுனால இன்னும் வந்து அவளுடைய உடல் நலம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. மென்மை யாக்கை சீர்கெழு மடந்தை ஈரிமை பொருந்த, தன்னுடைய இரண்டு இமைகளும் பொருந்த அவள் ஒரு பக்கம் தூங்கிக்கிட்டு இருக்கா. சீர்கெழு மடந்தை, பெருமை மிகுந்தவளாகிய திருமகளை ஒத்தவளாகிய அந்த தலைவி ஒரு பக்கம் அவ தூங்கிக்கிட்டு இருக்கா. இங்க நல்லன் கங்குல், இப்படிப்பட்ட ஒரு நேரத்துல நல்லன் கங்குல் நடு ராத்திரியில கள்வன் போல, அவன் வீடுதான் அது, அவனுக்குதான் குழந்தை பிறந்திருக்கு, ஆனா அவன் மாதிரி எப்படி வீட்டுக்குள்ள போறான்ட்டு யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ, என்ன இத்தனை நாள் எங்க போயிருந்த, குழந்தை பிறக்கும் போது கூட நீ வரமாட்டியா அப்படின்னு கேட்டுருவாங்களோ என்னவோ அப்படிங்கிறதுனால ஒரு கள்வனை போல அவன் அவன் வீட்டுக்குள்ள போகிறான். அகன்துறை ஊரனும் வந்தனன் சிறந்தோன் பெயரன் பிறந் பிறந்த மாறே. அவனுக்கு பெயர், அவனுடைய பெயரை சிறக்க செய்வதற்கான மகன். இங்க பெயரன் அப்படிங்கிறது அவங்க அப்பாவினுடைய தந்தை. அகன்துறை ஊரன், அகன்ற நீர்நிலை உடையவனாகி ஊரை சேர்ந்தவனாகிய தலைவனுடைய தந்தையினுடைய பெயர் விளங்குமாறு. இப்ப பெயரன் அப்படின்னு தாத்தாவோட பேர் தானே வைப்பாங்க பே பேரனுக்கு இல்லையா? சோ அதனால அவன் தந்தையினுடைய பெயர் விளங்குமாறு பிறந்தவனாகிய அந்த ஆண் குழந்தை பிறந்திருப்பதனால தன் புதல்வனை பார்ப்பதற்கு அவன் கள்வனை போல இரவில் நுழைகிறான் பார் அப்படின்னு சொல்லி பரத்தை பாணனிடமோ யாரிடமோ சொல்றா. எள்ளி நகையாடுவதை போல சொல்றா. ஆனா வந்து நிறைய அந்த காலத்து வழக்கங்கள் நமக்கு தெரிய வருகிறது. இப்ப கள்வ மாதிரி போயிருக்கான், இல்லைன்னா அவனுக்கு அவனுக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்காது, அவன் இங்கதான் எப்பவுமே பழியா என் என்கிட்டதான் அவன் பழியா கிடப்பான். இனிமே இப்போ வீட்டுக்கு போய் அவன் என்ன பண்ண போறான், அவன் இப்போ அவன் ஒய்ஃப் இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, ஒரு ஓரமா படுத்திருக்கான். அதனால வந்து அதாவது ஒரு இல்லற கடமைகள் என்று ஒரு ஆணுக்கு எதுவுமே இல்லாதது போன்ற ஒரு தோற்றத்தை தான் இந்த பாடல்கள்லாம் கொடுக்குது. நிறைய வீட்டு வீட்டினுடைய கடமை, வீட்டை ப பராமரிக்கிறது, குழந்தைய பராமரிக்கிறது எல்லாமே பெண்கள் தான் பண்ணிருக்காங்க. இவன் வந்து அப்படி அந்த காமத்துக்கு இடம் இல்லைன்னா அவன் வெளியில போயிடுவான். அவனுக்கு வேண்டியது வீட்டுக்கு வந்தா அவனுக்கு வேண்டியது காமம் தான். அது அது இல்ல, இது கடை கிடைக்காத நாட்கள்ல அவன் வெளியில போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி தான் சங்கப்பாடல்கள் காட்டுகிறது. அதுக்கு தொல்காப்பியத்திலே விதி இருக்கு, இந்த நாள்ல எல்லாம் வெளியில போக கூடாது. அவன் வந்து அவள் ஆஹ் அந்த மாதாந்திர அந்த சுழற்சி வரக்கூடிய நாள்ல இருந்து ஒரு அஞ்சாவது நாள் ஆறாவது நாள்லாம் இருக்கும்பொழுது அவன் போகக்கூடாது வெளியில. ஏன்னா அது வந்து கருவுறக்கூடிய நாள். அந்த ரெண்டாவது அந்த ஒரு மூணு மூணு வாரம் இருந்ததுன்னா இந்த ஒரு வாரம் இது முடிஞ்ச அடுத்த ரெண்டாவது வாரத்துல இருந்து அவன் வீட்டுலதான் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா இல்லைன்னா அதை விட்டுட்டாங்கன்னா கருவுறுவதற்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்னு. இப்படிலாம் விதி வகுத்திருக்காங்க. அப்போ இங்க பரத்தை இதை சொல்றா, அவன் வந்து இல்லைன்னா அவன் இங்கதான் இருப்பான், போமாட்டான். இப்ப வந்து குழந்தை பிறந்திருக்கிறதுனால குழந்தைய போய் பார்க்கணும்ல, அதுக்காக போயிருக்கான், அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து அதை சொல்றா. சோ இதுதான் இந்த பாடல். இந்த பாட்டை தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அடுத்த பாட்டை ஆரம்பிச்சோம்னா பெருசாயிடும். இந்த பாட்டை ஒரே தடவை படிச்சிருவோம். நெடுநா ஒள்மணி கடிமனை இரட்ட குறையிலை போகிய விரவு மணற்பந்தர் பெரும்பான் காவல் பூண்டன ஒரு சார் திருந்து இழை மகளிர் விரிச்சி நிற்ப வெறி உற விரிந்த அருவை மெல் அணை புனிறு நாறு செவிலியோடு புதல்வன் துஞ்ச ஐயவி அணிந்த நெய்யாட்டு ஈரணி பசுனை கூர்ந்த மென்மை யாக்கை சீர்கெழு மடந்தை ஈரிமை பொருந்த நள்ளன் கங்குல் கள்வன் போல அகந்துறை ஊரனும் வந்தனன் சிறந்தோன் பெயரன் பிறந்தமாறே. கோன்மா நெடுங்கோட்டனார் எழுதிய பாடல், மருதத்திணை தோழி கூற்று. சரி, இந்த தோழி கூற்றா இதுல இருக்கு. ஆனா வந்து பரத்தை கூற்று அப்படின்னும் ஒரு பிணத்தூர் நாராயணசுவாமி ஐயர் வந்து பரத்தை கூற்றுன்னு இதை சொல்றாரு. இல்ல தோழி கூற்றாவும் வச்சுக்கலாம். வந்து பாரு ராத்திரியில அவன் வீட்டுக்கே அவன் ராத்திரியில தான் வரான் பாரு அப்படின்னு வரா சொல்ற மாதிரியும் இருக்கலாம். ரெண்டு வகையானதும் இருக்கு. பிணத்தூர் நாராயணசாமி ஐயர் தான் நற்றிணையை முதல் முதல்ல பதிப்பிச்சவர். அவர் இந்த துறையை இப்படி எழுதியிருக்காரு. அதனால அதையும் நம்ம சேர்த்து படிச்சுக்கலாம். பாய், அடுத்த பாட்டு அப்புறம் பார்க்கலாம்.